நான் டூரிஸ்டர் இல்லைங்க, நான் ஒரு டிராவலர். எப்போ வெளியூர் போனாலும் போகிற வழியில் இருக்கிற குட் திங்ஸ் என்னமோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிகிட்டே போகிறது தான் நம்மளோட வழக்கம். அப்படி ஒரு நாள் பாண்டிச்சேரிக்கு போயிருந்தப்போ நம்மளை ஒரு போட்டில் ஏற்றி நடுக்கடலில் இருக்கிற பெரிய கப்பலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போகிற வழியில் பார்த்தா நிறைய குட்டி குட்டி படகு சவாரிங்க, மீன்பிடி படகுங்க எல்லாம் கரையோரமாக நிறுத்தி வச்சுருந்தாங்க. என்னடா இது, எங்களை எங்கடா கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு நினச்சிட்டே இருக்கும்போது போட் ரொம்ப வேகமாக நடுக்கடலுக்குள்ளே போயிடுச்சு. சரி, எங்கேயாவது கூட்டிகிட்டு போட்டோம், நாம சுற்றி பார்க்கலாம்னு திரும்பி பார்த்தா திடீர்னு அங்கே எல்லோ கலரில் ரவுண்டாக ஒன்று தண்ணியில் மிதந்துட்டு இருந்துச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த படகோட்டிக்கு கிட்ட கேட்டால் அவர் சொன்னார், தம்பி இது சுனாமி எச்சரிக்கை பண்ணுற ரேடார்ப்பா, இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு கடலில் தான் இருக்குது. ஒன்று அரபிக்கடலில் மும்பையிலையும், இன்னொன்று பே ஆஃப் பெங்காலில் நம்ம பாண்டிச்சேரிலையும் இருக்குன்னு சொன்னார். அட இது டக்கரான மேட்டராக இருக்கேன்னு நினச்சிட்டு பார்த்துட்டு நாம போன அந்த பெரிய கப்பல்லேருந்து இறங்கி அகைன் நம்மளை பழைய போட்டில் ஏற்றிட்டாங்க. சரி, அதில் ஏறி கடலோட அழகையெல்லாம் ரசிச்சுட்டு கடைக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே இருந்த லைட் ஹவுஸ் நம்மளை வாங்க வாங்க எங்கே போனீங்க அவ்வளோ தூரம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. லைட் ஹவுஸே கூப்பிட்டுடுச்சு, வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கரையில் இறங்கி வந்துட்டோம். நீங்கள் இந்த மாதிரி நடுக்கடலுக்கு எங்கேயாவது போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.